எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து திருப்பூர்லேருந்து வரேன். 5-6 மந்த்ஸாக வந்து நான் இங்கே ரெகுலராக வந்துட்டுருக்கேன். தேய்பிறை அஷ்டமிக்கு வந்து நான் பாலாபிஷேகம் பண்ணுறேன். பௌர்ணமிக்கு கலந்துக்குவேன், அமாவாசையிலையும் வந்து கலந்துக்குவேன். இங்கே வந்து எல்லாரும் சொல்கிற மாதிரி 39 அடியில் இருக்கிற பைரவரும் சிறப்பு. நம்ம வந்து எல்லாரும் ஈக்குவலாக போய் உள்ள அபிஷேகம் பண்ணுறதும் சிறப்பு. இன்னொரு சிறப்பு என்னென்னா, இங்கே வந்து அந்த சாமி பைரவரோட அலங்காரம், ஸ்வர்ணாகாஷ்ணிங்கிற பைரவரோட அலங்காரத்தை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு 2 கண்ணு பத்தாது. அதுவும் இல்லாமல் அந்த பாலாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த அலங்காரத்தை பார்க்கும்போது சுவாமியே நம்ம கிட்ட வந்து ஏதோ சொல்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அது வந்து நம்ம அறியாமையே நம்ம கண்ணுலேருந்து 2 சொட்டு கண்ணீர் வரும். இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் நான் எங்கேயுமே எந்த கோயில்லையுமே நான் ஃபீல் பண்ணதில்லை. ஸோ எல்லாரும் வந்து பைரவரோட அருளை வந்து பெறணும்னு நான் அந்த பைரவரை வேண்டிக்கிறேன். Thank you.
பக்தர்கள் தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பிறந்த நாள், திருமண நாள் விழா போன்ற சுப தினங்களில் பைரவ அபிஷேக அலங்காரத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயர் மற்றும் நட்சத்திரங்களுக்கு சங்கல்பம் நடைபெற்று மகா பிரசாதம் வழங்கப்படும். வெளியூர் அன்பர்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.